கஷ்டங்களை கடந்து போக கடவுளின் துணையை நாடும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வாராகி ஜோதிடம் சார்பாக அன்பு வணக்கங்கள் கடவுளை அதிகமான நம்பறவங்களும் இவங்க தான் கடவுள் மீது பற்று இல்லாம இருக்கிறதும் இவங்க தான் யாருங்க இவங்க யாரு தனுசு ராசிக்காரங்க தான் பாதி வந்து பாத்தீங்கன்னாக்க வீரனுடைய உடலையும் பாதி வந்து குதிரையோட உடலையும் பெற்றுக்கிறதுனால இவருடைய இலக்கு என்னவோ தான் இருக்கும் அதாவது உயர்வான சிந்தனையும் உயர்வான குறிகோளரையும் வாழ்க்கையை வாழக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க தலைப்பு என்ன போட்டிருக்க தனுசு ராசி எதிர்த்தால் மரணம் நிச்சயம் நூறு சதவீதம் உண்மை இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க யமனையே எதிர்க்கக்கூடிய மகாசக்தி இருக்குன்னு போட்டிருக்கேன் அப்படியா உண்மைதான் தனுசு ராசிக்காரங்கள சட்டுன்னு சொல்ற உண்மைன்னு ஒத்துக்கோங்க காரணம் கேக்குறீங்களா முதல்ல ஒரு ஒரு வீரன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன் அவன் வந்து போருக்கு போறான் இல்ல இப்போ இந்த காலத்துக்கு சொல்லணுனாக்க மில்டரிக்காரங்க இருக்கான்னு வச்சுக்கோங்களேன் ஆஹ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவன் மில்டரிக்கு போகணும் நான் நாட்டுக்காக உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல வந்து உறுதி எடுக்கணும் அவங்க ஓகேங்களா மனசு உறுதி இருக்கணும் உடல் அளவுலையும் உறுதி இருக்கணும் ரெண்டு விஷயம் உறுதியா இருக்கிறப்பதான் அந்த போருக்கு போக முடியும் அந்த போர்லயும் வந்து பாத்தினாக்கா அவங்க நினைச்சா மட்டும்தான் எதிரியை வந்துட்டு துவம்சம் செய்ய முடியும் அவங்க ஒரு செகண்ட் பயந்தாங்கன்னா கூட அவங்களுடைய உசுருக்கும் ஆபத்து அவங்களுடைய இலக்கம் வந்துட்டு காணாம போயிடும் அப்படி எல்லா விதங்கள்லயும் உறுதி தான் அந்த இராணுவ இருக்க முடியும் அந்த விஷயத்துக்கு தனுசு ராசிக்கிறது ரொம்ப பொருத்தமான ஆட்கள் காரணம் கேட்டீங்க அப்படின்னா குருவை ராசிக்கு அதிபதியாக வச்சிருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லது மட்டும்தான் தெரியும் ஏன்னா குரு பகவான் யாரு முழுமையான சுபகிரகம் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் தப்பா நடந்துச்சா அந்த தப்பு நடந்துருச்சு அப்படின்னு தலைமையில துண்டு போட்டு உக்காந்துட்டு அழுகக்கூடிய ஆட்கள் நீங்க கிடையாது எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோணத்துல யோசிச்சு அந்த கெட்ட விஷயத்த நல்ல விதமா மாத்துறதுக்கு உறுதியா நிப்பீங்க முக்கியமா எந்த ஒரு விஷயத்தையும் போராடி வெற்றி பெறக்கூடியவங்க இவங்க இறங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் மத்த ராசிக்காரங்களை வந்து ஒரு பிரச்சனைல இறங்குறாங்க இல்ல ஒரு போராட்டத்துக்கு தயாராகிறான்னு வச்சுக்கோங்களேன் நடக்குதோ இல்லையோ பாப்போமே அப்படின்னு இறங்குவாங்க அதெல்லாம் கிடையாது அந்த சீனே எங்க இல்ல என்னோட தேட்டர்ல ஒரு படம் ஓடுதுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றுதான் ஆகணும்ன்ற மாதிரி இவங்க ஒரு விஷயத்துல இறங்குறாங்க அப்படின்னாக்க எப்படி உசுரை கொடுத்தாவது வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க இவங்க தனக்காரனான குருவினுடைய ராசியில இவங்க பிறந்திருக்கிறதுனால பணத்துக்கு பின்னாடி ஓடுறது அப்படிங்கறது இவங்களுக்கு கிடையாது ஏன்னா உட்கார்ந்த இடத்துல இருந்தே பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை பெற்றவங்க இவங்க உங்களுக்கு பணத்தை விட மனசுதாங்க ரொம்ப பெருசு நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதையும் கொடுப்பீங்க மிகப்பெரிய செல்வந்தராவே நீங்க இருந்தாலும் சரி மிகப்பெரிய செல்வந்தராவே யாராவது உங்களுக்கு ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி பணத்தை மதிச்சு அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்க மாட்டீங்க அவங்களுடைய குணம் நல்லா இருந்தா மட்டும்தான் இவங்க கிட்ட பழக்க வழக்கமே இருக்கும் அப்படி யாராவது வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்க இவங்க பணத்தை வச்சுதான் அவங்க மதிக்கிறாங்க செய்யறாங்க அப்படின்னாக்கா அவங்க அறவ ஒதுக்கிடுவாங்க எவ்வளவு பெரிய புடிங்க இருந்தாலும் போடா அப்படின்ற அளவுக்கு தான் இவங்களோட செயல்பாடுகள் இருக்கும் ஆறு வயதுல இருக்கக்கூடிய தனுசு ராசியா இருக்கட்டும் அறுபது வயது தனுசு ராசியா இருக்கட்டும் தனக்காண்டி தன்னுடைய தேவைக்காக யாருக்கிட்டயும் பழக்க வழக்கம் இருக்கவே இருக்காது பொதுவான குணநலம் கொண்டவங்க நீங்க ரொம்ப உயர்வான உலகத்துல தாங்க நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க ஒரு சல்யூட்டே உங்களுக்கு பண்ணலாம் அடுத்தது உங்களை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக சுக்கரன் வர்றதுனால உங்களுடைய தொழில பார்த்தோம்னாக்கா ரியல் எஸ்டேட்டு கார் வாங்கி விற்கிறது இந்த மாதிரி தொழில்லாம் உங்களுக்கு வந்து லாபம் கொடுக்குங்க முக்கியமா சையனா மோட்சஸ்தான பன்னெண்டாம் இடத்திற்கு அதிபதியா செவ்வாய் இருக்கிறதுனால மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வர்றதுனால சித்தர்களுடைய வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு அதீது பலன் உண்டுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிபதியான குரு இல்லையா அந்த குரு வந்து கோதண்ட குரு அப்படின்னு அழைப்பாங்க இவரை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில நிறைய சந்தோஷமான தருணங்கள்ல போராட்டம் வரும் அந்த போராட்டங்களால ஒரு சில இடங்கள்ல சந்தோஷத்தை இழந்திருக்கக்கூடிய ஒரு நிலைமையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா குருவை பொ பொறுத்த வரைக்கும் சுபகருக்குங்க நல்லவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது மட்டும்தான் செய்ய முடியும் பொறுத்த வரைக்கும் போராடி அதுல வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்துல தெளித்த தலங்களுக்கு சென்று உங்க வாழ்க்கையில மாற்றம் பெருக்குங்க ஏன்னா போராடி மட்டும்தான் வாழ்க்கையில நிரந்தரமான சந்தோஷத்தை பெறக்கூடிய பிறப்புலதான் நீங்க போறது உங்களுக்கும் இந்த தெய்வங்களுக்கும் ரொம்பவே பொருத்தமா இருக்குங்க அதனாலதான் உங்களுக்கு அமைதியும் பெருகும் அப்படிப்பட்ட தலைம பார்த்தோம்னா திரு திருப்புலி ஆகும் திருப்புலி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா மருவி இப்போ வந்து கூலி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது இந்த தளம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜடாயு அப்படிங்கிற கழுகரசனுக்கு வந்து ஸ்ரீ தன்னோட கைகளால ஈமகிரிகளை செய்த தளமாகும் ராவண வதம் செய்து வெற்றி கோலத்தில் விஜயராகவன் எனும் திருநாமத்தோடு அருள் பாலிக்கும் தாளமும் இதுதான் அதாவது ஜடாயுவுக்காக அந்த வெற்றி கோலத்திலேயே ஸ்ரீதேவி பூதேவியோடு காட்சியளிக்கூடிய தாளமும் அதுதான் அந்த கோதண்ட ராமனான விஜயராகவன் கோதண்ட குருவில் பிறந்த உங்க வாழ்க்கையில நிச்சயமா வெற்றியை கொடுப்பார் நிம்மதியை தருவார் சோ நீங்க வழிபாடு செய்யறது இதுதான் அது எந்த இடங்க எனக்கு பர்ஸா தெரியாது அப்படின்னாக்கா இப்பதான் கையில பூண்டு இருக்குல்ல நீங்க போட்டீங்கன்னாவே தெரிஞ்சிடும் அப்படி இல்லைன்னா நான் சொல்றேன் சென்னையில இருந்து வேலூருக்கு போகக்கூடிய நெடுஞ்சாலையில எண்பது கிலோமீட்டர் தொலைவுல காஞ்சிபுரத்துல இருந்து வேலூருக்கு போறக்கூடிய வழியிலன்னு பார்த்தோம்னாக்க பதிமூணு கிலோமீட்டர் தொலைவுல இருக்குங்க கரெக்டா சொல்லுனாக்க சட்டி சத்திரத்துல இறங்கி இந்த கோயிலுக்கு போக முடியுங்க ஒரு முறையாவது தனுசு ராசிக்காரங்க இந்த ஆழத்துக்கு சென்று வருவதனால நிறைய மாற்றங்களை உணர முடியும் போய் பாருங்க நிம்மதி இல்லை எவ்வளவுதான் நானும் உழைக்கிறேன் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன் இன்ன வரைக்கும் தனுசு ராசிக்க நிறைய பேர் வந்து பாத்திருக்கா வீடு இல்லாம இருப்பீங்க பணம் எக்கச்சக்கமா கையில வந்திருக்கும் சம்பாதிச்சிருப்பீங்க நிறைய இலக்கவும் செஞ்சிருப்பீங்க ஓகேவா இருந்தாலும் இப்ப வரைக்குமே ஒரு அண்டிப்பொழைக்க ஒரு வீடு இல்லாம கூட இருப்பீங்க நிறைய வாடகை வீட்டுலதான் தவிச்சிருப்பீங்க ஆனால் வீடு கட்டணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க இல்லையா இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க உங்களுடைய போராட்டத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கும் பொதுவாகவே உங்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை இருக்கு வீர செயல்களை செய்யும் குணம் அப்படின்னு இவங்கள தான் இருப்பாங்க நிறைய அதிகாரம் படைத்த இடத்துல இந்த தனுசு ராசிக்காரங்க அதிகமா இருப்பீங்க அரசாங்க உத்தியோகம் ஜட்ஜா இருக்கிறது காவல்துறை அதிகாரியா இருக்கிறது ஒரு என்ன சொல்றது நிறைய மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடங்கள்ல நீங்க தான் இருப்பீங்க ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எண்ணற்ற ஆற்றலும் அறிவாற்றலும் நிறைந்திருக்கும் முக்கியம் தனுசு ராசிக்காங்க சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க சொத்து பத்திலாம் இருக்கதான் செய்யும் செல்வந்தெல்லாம் இருப்பீங்க ஆனா அது சிறு வயதுல இருந்தே பணத்து மேல ஈர்ப்பு இல்லை ஆனா அதை வந்துட்டு சம்பாதிச்சு அது என்னதான் ஒரு கை பார்த்துலன்ற அளவுக்கு பணத்து மேல உங்களுக்கு ஒரு வெறுப்பும் இருக்கதான் செய்யும் உங்களுடைய குணம் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமோ அதே மாதிரி உங்களை சுத்தி இருக்கு ரொம்ப சாதகமான விஷயங்க ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேரு நம்பி இருப்பாங்க நிறைய குடும்பங்களை வாழ வைக்கிறவங்களாவும் நீங்களா இருந்திருப்பீங்க என்னதான் பல பேருக்கு உதவி செஞ்சு பல பேருடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுத்தாலும் பல பேர் வீட்டுல வந்துட்டு நீங்க சாப்பாட்டுக்கு உதவிகரமா இருந்தாலும் நிறைய துரோகங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க நிறைய பேரு நீங்க வந்து சீப்போ அப்படின்னு விட்டுருப்பீங்க ஏன்னா அவங்களால உங்களுக்கு என்ன சொல்றது தலை போற அளவுக்கு எல்லாம் பாதிப்பை வந்து நீங்க அனுபவிச்சிருப்பீங்க ஆனா ஒருத்தராலையும் உங்களை நெருங்க முடியாது அதை வந்து நீங்க அசால்ட்டா தம்சம் பண்ணிருப்பீங்க இருந்தாலும் இது துரோகம் துரோகம் தானே அந்த பாதிப்பு நல்லவங்களை நம்புறதுக்கு முன்னாடி நடந்ததுனால இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில எல்லாருமேலயும் ஒரு சந்தேக கண்ணோட தான் உங்க பழக்க வழக்கம் இருக்கும் முக்கியமா எதுவுமே வெளிப்படியா பேச முடியாம யோசனைக்குள்ளதான் ஆளாகி இருப்பீங்க இப்ப இருக்கக்கூடிய தருணம்னு பார்த்தோம்னா ஆறா இருக்கட்டும் அறுபதா இருக்கட்டும் ஒரு மாதிரி யோசனை வந்துட்டு போய்கிட்டே இருக்கும் சிந்தனை போய்கிட்டே இருக்கும் முக்கியமா நிறைய உடல் பாதிப்புக்கு ஆளாகி நின்னு இருப்பீங்க இந்த விஷயம் ஒண்ணு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க குறிப்பிட்டு ஒரு ஒன்னு இரண்டு மாதங்களுக்குள்ளாகவே நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் ஆகலாம் அவஸ்தப்பட்டிருப்பீங்க ஏன்னா எந்த கையில வந்து பாத்தீங்கன்னா பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கோ பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகரிக்குதோ அந்த இடத்துல வந்து உடல் பாதிப்புக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறது இது வந்து ஜோதிடத்துல எழுதப்பட்ட உண்மைங்க சோ உங்களை பொறுத்த வரைக்கும் மன ரீதியா ஓகே ஆனா மன ரீதியா நிறைய பாதிப்புக்கு உள்ளானதுனால தான் உங்களுக்கு உடல் பாதிப்பு ஏற்பட்டு இருக்கு பாப்ப பாப்போ பணம் இருந்தாக்கா எனக்கு வந்து பாதிப்பு வருமா அப்படின்னாக்கா அப்படி கிடையாதுங்க ஆனா நீங்க பொதுவாக ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்களேன் பணக்காரங்களுக்கு எல்லாம் நிறைய பெரிய பெரிய வியாதிலாம் வந்திருக்கும்னு சொல்லுவாங்க எல்லாருக்கும் அப்படி கிடையாது நான் பத்தாம் பொதுவா சொல்கிறேனே இது குறிப்பிட்டு சொன்னோம்னாக்கா ஒரு சிலருக்கு மனசுக்கு கஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சொல்றேன் பணம் அப்படிங்கிறது ஏழையா இருக்கட்டும் பணக்காரராக இருக்கட்டும் நல்லவன் கையில இருக்கட்டும் கெட்டவன் கையில இருக்கட்டும் அது ஒரு போதைங்க அதை வந்துட்டு அடக்கி ஆழ்றதுக்கு தனுசு தெரியும் ஸோ இருந்தாலும் நீங்க நிறைய ஓவர் திங்கிங் தான் உங்களுடைய உடல்நிலை பாதிப்பதை தவிர்த்து பாடம் விஷயத்தினால கிடையாது ஓகேங்களா ஒரு தெளிவு கிடைக்குதுங்களா எந்த ஒரு எடுத்தாலும் சரி ரொம்ப ஆராய்ச்சிக்கு போவீங்க தெரிஞ்ச துறையா இருந்தாலும் சரி தெரியாத தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வமிக்க உங்களுக்கு எல்லா விதங்கள்லயும் வெற்றி எப்பவுமே உண்டு போராட்ட குணம் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறத தான் இருக்கும் இப்போ வரைக்கும் எங்கேயும் விழுந்த இடத்துல விழுந்த மாதிரி நீங்க இருந்ததே இல்லை விட வேகமா எதிர்சி முன்னேறிகிட்டே தான் போய்கிட்டு இருக்கீங்க நிச்சயமா இந்த வீர தீர செயல் செய்யறது அஹ் எதையுமே யோசிக்காம அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கக்கூடிய காரியங்களையும் செஞ்சு முடிச்சு அடுத்த காரியங்கள்லயும் இருக்கக்கூடிய ஒரு வீர சக்தி இருக்கு இல்லைங்களா அந்த சக்தி உங்களுக்கு நினைச்சு நிக்கிறதுக்கு வீராஞ்சனேர் வழிபாடு செய்யறது உங்களுக்கு பலங்க உங்களுடைய உடல் தோற்றம் எப்படி இருக்குன்னு தெரியல ரொம்ப உசரமா இருப்பீங்க ரொம்ப அழகா இருப்பீங்க நேர்த்தியான பேச்சு இருக்கும் பெருசா வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய தோற்றத்துக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்துட்டு சம்மதமே இருக்காது ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா அழகை பார்த்து ப பழகுவாங்க பணத்தை பார்த்து பழகுவாங்க அந்த மாதிரி எதுவுமே இருக்காது தனுசு ராசிக்கார பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான நண்பர்களும் இருப்பாங்க அதாவது பணக்காரனும் நண்பனா இருப்பான் ஏழையும் நண்பனா இருப்பான் நடுத்தர ஒரு மாதிரி என்ன சொல்றது யாருலாம் ஒதுக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க கிட்ட எல்லாம் விரும்பி போய் இவங்க வந்து பழக்க வழக்கம் வச்சிருப்பீங்க அந்த அளவுக்கு நல்லவங்களும் நீங்கதான் உங்களுடைய நடைன்னு பாத்தோம்னா கொஞ்சம் வந்து சாஞ்ச மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு சரிங்களா தனுசு ராசிகளுடைய சிறப்புன்னு பாத்தோம்னாக்கா அவங்களுடைய ஆற்றல் என்னன்னு பாத்தீங்கன்னா எதிர்காலத்தில் நடக்கூடிய விஷயத்த முன்னாடியே கணிக்க கூடிய ஆற்றல் பெற்றவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க இதனாலவே பல இடங்கள்ல வெற்றியாளராக திகழ்வீங்க பல பேர் உங்களை பார்த்து பயப்படுறதுக்கும் காரணம் இதுவும் கூட இவங்க கிட்ட வந்து பாத்திருக்கா எல்லாரிடமும் அன்பா பழகக்கூடிய குணமும் இருக்கு யாருக்காகவும் அடிமையா மட்டும் இருக்க மாட்டாங்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மீது அதிக பக்தி இருக்கு இருந்தாலும் அந்த பக்தி வந்து பாத்திருக்கா ஓரளவுக்கு தான் இருக்கும் தனுசு ராசியில பிறந்தவங்க வந்து ஆஹ் கடவுளே நம்பிக்கை இல்லைனாலையும் நமக்கு மேலே ஒரு மீறின ஒரு சக்தி இருக்குப்பா நல்லது செய்யக்கூடிய ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு மிகப்பெரிய நம்பிக்கை கொண்டவங்க தனுசு ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் போதுவே எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய சக்தி இவங்களுக்குள்ள இருக்கு இவங்க ஒரு விஷயத்த நினைச்சு இறங்கினாங்க அப்படின்னாக்கா அதை முடிக்காம இந்த முன்னாடி வச்ச கால பின்னாடி வைக்கிற பழக்கமே உங்களுக்கு கிடையாது தனுசராசிக்கால் வந்துட்டு கொஞ்சம் தற்போது பேசுறவங்க தான் ஏன்னா தன்னுடைய பெருமையை தானே பேசி தன்னைத்தானே வந்துட்டு ஊக்கப்படுத்தி வச்சுக்கூடிய தான் இது வந்து தப்பா நினைக்க முடியவே முடியாது இவங்களை பொறுத்த வரைக்கும் தானே உயர்த்தி பேசிக்கொண்டே இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு எரிச்சல் கூட்ட குறிச்சல் இருந்தாலும் அது ஒரு பிரச்சனையே கிடையாது ஏன் அப்படின்னா இவங்களுடைய திறமையை பார்த்து மற்றவங்க போராம படுறதுனால தான் அவங்கள அக்செப்ட் பண்ண முடியல முக்கியமா அன்பான குடும்பம் இருக்குங்க ஓகேங்களா அம்மா கிட்ட ரொம்ப செல்லம் படைத்தவங்கதான் அந்த தனுசு ராசிக்காரங்க அக்கா கிட்ட அதாவது உடன்பிறப்புகள் பெண்களா இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க மீது வந்து ரொம்ப அன்பு வச்சிருப்பாங்க இவங்களும் சரி அவங்களும் சரி ஆஹ் ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா நட்பு வட்டாரம் அப்படிங்கறது அதிகமா கொண்டவங்க தனுசு ராசிகள் இருப்பாங்க ஒரு பெரிய டேங் பட்டாளமா கிளம்பி போய் ஊர் சுத்துறது இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம்தான் பொதுவாக இவங்க எல்லா விஷயத்திலயும் வந்து ரொம்ப நேர்மையா இருப்பாங்க உண்மையா இருப்பாங்க அதே மாதிரி மத்தவங்க அப்படி இருந்தா மட்டும்தான் இவங்க கிட்ட நட்பு அப்படிங்கறதே வந்துட்டு நினைச்சு நிற்கும் இவன் குரு பகவானை ராசி அதிபதியா கொண்டிருக்கிறதுனால பணத்தை வந்து அதிகமா விரும்பவே மாட்டாங்க இவங்களுடைய கோப குணம்னு பார்த்தோம்னாக்கா கோபம் அதிகமா வருங்க கோவம் வந்துச்சு அப்படின்னாலே சத்தமாக பேசுவாங்க அதை தாண்டி வந்துட்டு மற்றபடி ரொம்பவே சைலண்ட் ஆரக்டர் தான் கோவம் அப்படிங்கிறது ஒரு எல்லையை மீறணும் அப்போதான் வரும் அதுக்கு அந்த கோவத்தை தப்பு சொல்ல முடியாது அந்த கோவத்தை வர அளவுக்கு அவங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன செஞ்சாங்கறதான் நீங்கள் மீன் பண்ணணும் இவங்க எப்பவுமே சிரிச்ச முகத்தோடு வளம் வருவாங்க எந்த துன்பம் வந்தாலும் சரி அதை வந்து வெளியே காட்டவே மாட்டாங்க ஏ போடா பாத்துக்கலாம் ஒரு சிலர் வந்து பாத்தினாக்கா இவங்க கிட்ட அம்மாவா இருக்கட்டும் அக்காவா இருக்கட்டும் கூட பார்த்தவங்க யாரா இருந்தாலும் சரி உட்கார்ந்து கேட்டா கூட முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய கஷ்டத்தை வந்து தான் பாப்பாங்க காரணம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க மனசு கஷ்டப்படுவாங்க இந்த பிரச்சனை வந்து நான் நானே சரி செஞ்சிடணும் அவங்க கிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னாக்கா அது சந்தோஷமான விஷயமா மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப போராடி அதை வந்து சரி செய்து வெற்றியாளரா மட்டும்தான் அந்த சந்தோஷமான விஷயத்த அப்பா அம்மா கிட்டயோ கூட பிறந்தவங்க கிட்டயோ பார்க்கக்கூடிய ஒரு சுபாவம் கொண்டவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லது மட்டும்தாங்க கெட்டதுன்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது அப்படி ஒன்னு வந்து நடக்குது அப்படின்னாக்கா அது கெட்டது மாதிரி தான் அவங்க யோசிப்பாங்களே தவிர்த்து எப்பவுமே பாசிட்டிவா வளம் வரக்கூடியவன் தனுசு ராசிக்காரங்க ஒரு சில இடங்கள்ல ஓஞ்சி உக்காருவாங்க இருந்தாலும் யாரு துணையும் இல்லாம விழுந்த மாதிரி இயலக்கூடியவங்கன்னு நான் முன்னாடியே சொன்னேன்லையா அது எப்பவுமே தொடர்ந்துகிட்டே இருக்கும் அறுபது வயது ஆனாலும் சரிங்க எவ்வளவு உடல் பாதிப்பு ஏற்பட்டாலும் சரி தன்னை தானே பார்த்து கூடிய ஒரு மன உறுதி இவங்க கிட்ட இருக்கு முக்கியமா இவங்களை யாராவது தவறுதலாக பேசலாம்னு வச்சுக்கோங்களேன் அவங்க யாரும் கூட பார்க்க மாட்டாங்க அவங்கள விட்டு விலகி வந்துருவாங்க சொந்தம் பந்தம் ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தாலும் எத்தனை வருஷம் பழக்க வழக்கமா இருக்கட்டும் புரியுதுங்களா அப்படிப்பட்ட ஒரு குணம் சட்டுன்னு சொல் பொறுக்க மாட்டாங்க நீ அடிச்சுன்னா கூட வாங்கிட்டு போயிடுவாங்க அந்த வார்த்தைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ரொம்பவே என்ன சொல்றது உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க ஆனாலும் எந்த ஒரு விஷயத்திலும் தோல்வி அடையாம துவண்டு விடாம தனையும் சரி தன்னை இருக்கணும் சரி எப்பவுமே வெற்றி அடைகிறதுக்கு உறுதியா நிற்பாங்க இவங்களுக்கு கடவுள்களும் துணை தான் இருக்காங்க ஏன்னா உண்மையான உழைப்பெருக்கில கடவுளுடைய பக்தியும் கடவுளுடைய அருளும் ஆசையும் இருக்கு இல்லையா இது வந்து தனுசு ராசிகளுக்கு அதிகமாகவே இருக்கு நீங்க கடவுளை நம்புறீங்களோ நம்பலையோ இது உண்மைங்க நீங்க நினைக்கிறீங்க இல்லையா ஒரு மீறின ஒரு நல்ல சக்தி இருக்குன்னு அந்த நல்ல சக்தி எப்பவுமே உங்களுக்கு துணையா தான் இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கல் அணிஞ்சா அதிர்ஷ்டம்னு சொன்னோம்னாக்கா கனக புஷ்ப ராகம் அணிகிறது ரொம்ப நல்லது உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தோம்னாக்கா தெற்கு திசை நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறம்னு பார்த்தோம்னா கருப்பு நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க வெளிர் நீல நிறம் வெளிர் பச்சை நிறம் இந்த மாதிரியான நிறங்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா தனுசு ராசிங்க வாழ்நாள் முழுக்கவே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை வழிபாடு சேர்ந்து குரு தக்ஷணாமூட்டியை வழிபாடு சேர்ந்து உங்களுக்கு என்ன சொல்றது அசுமையான வாழ்க்கையை கொடுக்கும் சொல்லுவாங்க இல்லையா சகல சௌபாகியம் பெற்று வாழ்வாங்கு வாழ்றாண்டா அப்படின்னு இல்லையா அது உங்களுக்கு பொருத்தமா நிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இது நடக்கும் ஒரு சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆஹ் ஆர்ப்பரிக்கிற கடல் மாதிரி ஒரு மனசுக்கு போராட்டம் வருது இல்லையா அந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க தொடர்ந்து குரு பகவான் வழிபாடு செய்யுங்க குரு தக்ஷாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க அதே மாதிரி உங்களுக்கு குருவா இருந்தவங்க அவங்க கிட்ட எல்லாம் அடிக்கடி ஆசீர்வாதம் பெறுவது உங்களுக்கு விதங்கள்ல பலம் கொடுக்கும் யார் ஒருத்தன் பலசாலியா நிக்கிறான்னு பாத்தீங்களா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கெடுதலும் நிக்காது இல்லையா அதை சமாளிக்கூடிய சக்தியும் நமக்கு இருக்கும் இல்லையா சோ இந்த விஷயங்கள் எல்லாமே தனுசு ராசிக்கு பலம் செய்யக்கூடிய விஷயங்கள் பார்த்து இருந்துக்கோங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிப்புக்கு தவிக்கூடிய பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க இல்லாத ஏழைல அது முக்கியமா வந்து முதியவர்களுக்கு யாரோட தனியும் இல்லாம பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா தப்பா நினைக்காதீங்க அந்த மாதிரி முடியாம யாசகம் பெறவங்களுக்கு நீங்க உதவி செஞ்சீங்க அப்படின்னாக்கா அதுவும் உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்குங்க தனுசு ராசிக்காரங்களே ரொம்ப பெருமைசாலிங்க நீங்க உங்களை பத்தி பேசுறப்பவே நமக்கு பெருமையா இருக்கு ஒரு சிலர் இப்ப நினைப்பீங்க ஆடாப்போமைய வாழ்க்கை அப்படி இருக்கு இப்படி இருக்கு உருட்டாதான் சொல்லுவீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன தெரியுமா டிராபக்கா நிக்குது உங்களை நீங்க நம்புறதுல கடவுள் கொடுத்த வாய்ப்புகளையும் கடவுள் கொடுத்த உங்களுக்கு குணநலங்களையும் நீங்க பயன்படுத்தாம இருக்கிறது தாங்க உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அதை சரி செஞ்சுட்டீங்க அப்படினாவே நிறைய இடங்கள்ல வெற்றியும் மட்டுமே மிச்சமாகும் சரிங்களா எதையுமே நம்பிக்கையோட செஞ்சு பாருங்களேன் இன்னில இருந்து இந்த வீடியோ பதிவு அப்படிங்கறது நிச்சயமா உங்க வாழ்க்கையை ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்திட்டு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறாங்க நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்க நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னைக்கும் என்னைக்கும் எல்லா இடங்களும் நீங்க வெற்றி பெறணும்னு சொல்லி நானும் அந்த குரு பகவான் மனசார வேண்டுதல வச்சுக்கிறேங்க ஓம் குரு பகவானே போற்றி போற்றி வாழ்க வளமோடு நலமோடு நீங்க நல்லா இருந்தீங்க அப்படின்னாக்க இந்த உலகமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதோட ஸ்டாப் பண்றேன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்மளுடைய வாராகி ஜோதிடம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேருங்க இதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தேவைப்படுச்சு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க இன்னாலும் என்னாளும் பொன்னாலாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிக்கிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்